ஒரு காட்டுல ஒரு குரங்கு வாழ்ந்துகிட்டு வந்துச்சு.
அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு நதி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நதிக்கு நடுவுல ஒரு தீவு இருந்துச்சு. அந்த தீவுல நிறைய பழங்களும் அதிகமான உணவுப் பொருட்களும் விளைஞ்சது.
அந்த குரங்கு எப்பவும் பக்கத்துல இருக்கிற பாறை மேல தாவி குதிச்சு அந்த தீவுக்கு போகும். அங்க போய் நல்லா சாப்பிட்டுட்டு திரும்பவும் அந்த பாறை மேல குதிச்சு இங்கிட்டு வந்துடும்.
இந்த குரங்கை எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணும்னு அந்த நதியில இருந்த முதலைகள் ரொம்ப நாளா காத்திருந்துச்சுங்க.
ஆனா அந்த குரங்கு வேகமா குதிச்சு ஓடுறதால யாராலையும் அந்த குரங்க பிடிக்க முடியல. ஒரு நாள் அந்த முதலைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டுச்சுங்க.
அதுபடி ஒரு முதல அந்த பாறை மேல ஏறி படுத்துக்கிச்சு. அந்த குரங்கு இப்ப இந்த பாறை மேல குதிச்சா உடனே அதை புடிச்சு சாப்பிடலாம்னு காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா மரத்து மேல இருந்த அந்த குரங்கு அந்த பாறை பெருசா இருக்கிறத பார்த்துச்சு. புத்திசாலியான அந்த குரங்குக்கு.